உன்னிடத்தில் பாவம் இருக்கிறத அவன் பார்க்க வேண்டும். ஒரு ஹராமான பொண்ணு கூட ஒரு லவ் லவ் வச்சிருந்தானா எப்படி அவனுக்கு வேலை கிடைக்கும்? கூலி மாதிரி ஒரு சாதனத்தை வாயில வச்சுட்டு எனவே துபாய் ஃபுல்லா வேலை தேடினா வேலை எப்படி கிடைக்கும்? நெருக்கடியாக மாறும். அப்படி கிடைத்தாலும் அந்த பொருளாதாரம் நெருக்கடியாக, அந்த வேலை சூழல் நெருக்கடியாக அவனுக்கு மாற்றப்படும். தொடர்ச்சியான பாவங்கள், ஹராமான செயல்பாடுகள், ஹராமான சிந்தனைகளை விதைப்பது, ஹராமான பதிவுகளை பிறருக்கு எத்தி வைப்பது, ஆபாசமாக பேசுவது, இது அனைத்துமே ரிசுக்கை நெருக்கடியாகும். இவன் நினைப்பான் எல்லாம் கரெக்டா இருக்கு, கஷ்டமா வந்துட்டே இருக்கேன். இதான் விஷயம். நாலாவதாக நன்றி உள்ளவனாக அல்லாஹ்வுக்கு இருக்க மாட்டான். அல்லாஹ் அந்த ஒரு பொருளாதாரத்தை, அந்த ஒரு ரிசுக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருக்கடியாக ஆக்குவான். ஐந்தாவது மிக முக்கியம் கஞ்சம். கஞ்சனாக நீ இருந்தாய் என்று சொன்னால் நெருக்கடி தான். ஒரு டீக்கு யோசிப்பான், பிறருக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு வடை வாங்கி கொடுக்கறது யோசிப்பான். கஞ்சன் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு தன்மை. பகீல், கஞ்சத்தனம் மிக முக்கியமாக அல்லாஹ்வுக்கு வெறுக்கக்கூடிய ஒரு தன்மை மனிதர்களிடத்திலிருந்து. கஞ்சமாகவும் இருக்கக்கூடாது, இஸ்ராஃபும் செய்யக்கூடாது. நடுநிலைமையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? பொருளாதாரத்தை செலவு செய்ய வேண்டும். ஆறாவது மூட நம்பிக்கைகள். மூட நம்பிக்கைகள், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்காமல் உலகம் சார்ந்த விஷயங்கள் மீது நம்பிக்கை வைத்து வைத்து செல்வது, மூட நம்பிக்கைகள் அனைத்தும் ரிசுக்கினுடைய வாசலை நெருக்கடியாகும். ஏழாவதாக ஜக்காத்தை, ஜக்காத்தினுடைய நிசாபை அடைந்த ஒருவர் ஜக்காத்தை கொடுக்காமல் அதை சேகரித்து சேகரித்து வந்தார் என்று சொன்னால் அவருக்கு ரிஸ்கின் வாசல் நெருக்கடியாக்கப்படும். நாளையுடைய வகுப்பும் அதுதான். இமாம் தஹபியுடைய தொடர் வகுப்புடைய நாளையுடைய தலைப்பும் யார் ஜக்காத்தை கொடுக்காமல் இருக்கிறாரோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். எட்டாவதாக ஹராமான பொருளாதாரத்தை ஈட்டுவது, வட்டி பைசாக்கள், கஞ்சா வித்து வாங்கக்கூடிய பைசாக்கள். இன்னைக்கு நம்முடைய இஸ்லாமிய ஊர்களை பாருங்கள், நல்ல சொகுசாக ராயல் என்ஃபீல்டில் போக வேண்டும், நல்ல ஐபோன் வாங்க வேண்டும், வேலைக்கு போக ரொம்ப கஷ்டம். உன்னை என்ன செய்வான்? கஞ்சா விற்பது, போதை மருந்துகளை விற்பது. அதை வாங்கி நேற்று வரை நடந்து போயிட்டு இருந்தான், ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா ராயல் என்ஃபீல்டுலையும் போகிறான். ஹராமான பொருளாதாரம் என்பது நான் சொன்னது போல கெட்ட மரணத்திற்கு அது உங்களை வழி சேர்க்கும், ரிசுக்கினுடைய வாசலை அது நெருக்கடியாக்கும். ஒன்பதாவதாக அல்லாஹுடைய இபாதத்திலே பொடும்போக்காக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருக்கடியாக உங்களுடைய பொருளாதாரத்தை ஆக்குவான். பத்தாவதாக உங்களுடைய இரத்தஉறவுகள், அதை நீங்கள் துண்டித்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய பொருளாதாரத்தை நெருக்கடியாக்கக்கூடியவனாக அல்லாஹ் ஆக்குவான். அப்போ உங்களுடைய இந்த ரிஸ்க் புரிஞ்சோம். பத்து காரணங்கள் அதிகப்படுத்துவதற்கு, பத்து காரணங்கள் குறைப்பதற்கு. குறைப்பது என்னெல்லாம்?
கசில், பிறரை சார்ந்திருப்பது, சோம்பேறியாக இருப்பது ஒன்று. இரண்டாவது இஸ்ராஃப் செய்வது. மூன்றாவது தொடர்ச்சியான பாவங்களை செய்வது. நாலாவது நன்றி கெட்டவனாக அல்லாஹ்விடத்தில் இருப்பது. அஞ்சாவது பகீலாக கஞ்சனாக இருப்பது. ஆறாவது மூட நம்பிக்கைகளை நம்புவது. ஏழாவது ஜக்காத்தை நிறுத்தி வைப்பது. எட்டாவது ஹராமான பொருளாதாரத்தை ஈட்டுவது. ஒன்பதாவது தொழுகையை இபாதத்துகளிலே பொடும்போக்காக இருப்பது. பத்தாவது இரத்த உறவுகளை துண்டித்து வாழ்வது. இந்த பத்தும் ரிஸ்கினுடைய வாசலை நெருக்கடியாக ஆக்கப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரிஸ்கினுடைய வாசலை விசாலமாக நாம் அனைவருக்கும் வழங்குவானாக. எல்லாம் அல்ல அல்லாஹ் அந்த ரிஸ்கினூடாக மன நிம்மதியை பெறக்கூடியவனாக, நான் செலவு செய்யக்கூடிய பணம் எனக்கு மன நிம்மதி ஏற்படுத்த வேண்டும், என் மனைவி எனக்கு பாசம் அன்பு நிம்மதி ஏற்படுத்த வேண்டும், என் குழந்தைகள் எனக்கு நிம்மதி ஏற்படுத்த வேண்டும், என்னுடைய தூக்கம் எனக்கு ராகத்தை ஏற்படுத்த வேண்டும், நான் குடிக்கக்கூடிய தண்ணீர் எனக்கு என்னுடைய உடலோடு ஒட்ட வேண்டும், என்னுடைய ஆரோக்கியம் அல்லாஹ் அழகிய முறையில் வைக்க வேண்டும், என்னுடைய வாகனம் சீரிய முறையில் இருக்க வேண்டும், என்னுடைய நண்பர்கள் நல்ல முறையில் மார்க்க பணியோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதெல்லாம் ரிஸ்க். இது அழகான முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு நாம் அனைவருக்கும் வழங்குவானாக. மன திருப்தி உள்ள ரிஸ்கை நாம் அனைவருக்கும் தருவானாக. அதை பொருந்திக் கொள்ளக்கூடிய மக்களாக நாம் அனைவரையும் ஆக்குவானாக. ரிஸ்கினுடைய அதிக